அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் வித்தியாசமாக அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் விரும்பும் நபர் காணாமல் போயிட்டார், ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணியிருக்காரு, ஃபோன் பிளாக் பண்ணி வச்சுருக்காரு, மெசேஜ் பிளாக் பண்ணிட்டாரு, இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருக்காருனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்கள் எதிர்க்க நடமாடுற நபர் கூட உங்ககிட்ட பேசுறதில்ல, பழகிறதில்ல, நல்லா பழகிட்டு விலகிட்டாருனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய இந்த வசிய முறையை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு வரைமுறைகள் இருக்கிறது. இதை எப்படி பண்ணணும், பண்ணி எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும், இதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனாவால் வரையலாம், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா அன்றைய தினம் எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் பெஸ்ட்டு. அப்படி முடியல, மற்ற நேரத்தில் தான் முடியும்னாக்கா பண்ணலாம். அந்த சமயத்தில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இது வந்து தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, ரகசியமாக பண்ணி முடிச்சிடுங்க. அப்போ தான் இதற்குண்டான பலன் உங்களுக்கு தரும். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 786. இந்த இரண்டு கட்டங்களை நாம் நிரப்ப போகிறோம். முதல்ல நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் வந்து 2, இங்கே 9, இங்கே 7, இங்கே மறுபடியும் 2, இங்கே 7, இங்கே 1, இங்கே வந்து 9. 2 9 7 2 7 1 9. இப்போ கீழே அதே மாதிரி நம்பர்ஸ் எழுத போகிறோம். இங்கே வந்து 1 போடுங்க, இந்த இடத்துல மறுபடியும் 1 போடுங்க, இங்கே வந்து 9, இங்கே 7, இங்கே வந்து 2.
கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கவனத்தை சிதற விடாதீங்க. பாதியில் எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறதுலாம் கூடாது. கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. அப்படி ஆயிடுச்சுனாக்கா மறுபடியும் வேறு பேப்பரில் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணி முடித்தப்பறம் நீங்கள் விரும்பும் நபரோட பேரை இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். இதுக்கு கீழே உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் போடுங்க, பின் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு வரைஞ்சி முடிச்சப்புறம் இதை மடிச்சுக்கோங்க நல்லா. சின்னதாக மடித்து உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அந்த நூலால் சுற்றிடுங்க. கருப்பு கலர் நூலாக இருந்தால் பெஸ்ட். அப்படி இல்லைனாக்கா பச்சை கலர் நூல் கூட சிறப்பு. அந்த ரெண்டும் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதால் நாலு பக்கமும் சுற்றிட்டு கொஞ்சம் நூல் விட்டுருங்க. சுற்றினப்புறம் ஒரு கொஞ்சம் நூல் விட்டுட்டு நூல் விட்டு கட்டிட்டு இதை வந்து பூ பூக்கிற செடியில் மாட்டி விடலாம். அல்லது மாதுளம் பழச்செடி எதுனா இருந்ததாக்கா அதில் மாட்டி விடலாம். எதுவுமே இல்லைனாக்கா ஒரு பெரிய செடி இல்லை மரத்தில் கூட கட்டி தொங்க விடலாம். யாரும் எடுத்து கீழே போடாத ஒரு இடமா பார்த்து நீங்கள் இதை மாட்டி விட்டுட்டு நீங்கள் வந்துருங்க, போதும். இம்மிடியட்டாக ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை இது. ஒரு முறை செஞ்சாலே போதும், வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இந்த இயந்திரத்தை பயன்படுத்தினா போதும், நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.